சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை. வரணமென்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை. அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரனை சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகர சுதல் ஐயப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் பந்தளனில் பிள்ளை. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் பந்தளனில் பிள்ளை. அபயம் என்று சரணடைந்தால் அகன்றிடுமே தொல்லை, அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம், வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம். கூட்டு சரணம் போட்டு எருமேலி பேட்டை சொல்வோம், பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம். சுவாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம் சுவாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம். பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம், கோட்டை காவலன் வாபரு சுவாமியை கொண்டாடி மழுவோம். கோட்டை காவலன் வாபரு சுவாமியை கொண்டாடும் மகிழ்வோம். சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் நாடு. பாரெல்லாம் காத்திருக்கும் பரமனின் திருவீடு, நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு. அந்த நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேசன் மைந்தனே. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. சர்வமங்களதாயகனே சரணமையப்பா.